கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்முடைய ஆண்டவராகிய தேவனை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி அவரை ஆராதிப்போம். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பே, என் தேவனுக்குள் களி கூறுவே. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பே, என் தேவனுக்குள் களி கூறுவே. ஒலிவு மரம் பலனற்று போனாலும், வயல்களிலே தானியமின்றி போனாலும், ஒலிவு மரம் பலனற்று போனாலும், வயல்களிலே தானியமின்றி போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், எம் தேவனுக்குள் களி கூறுவேன். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பே, என் தேவனுக்குள் களி கூறுவே. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பே, என் தேவனுக்குள் களி கூறுவே. ஆண்டவரே, உங்கள் சமூகத்தில் எல்லாமே இழந்து போன ஒரு சூழ்நிலையில், தவிக்கிற சூழ்நிலையில், கண்ணீரின் சூழ்நிலையில் எல்லாமே இழந்து போனாலும் உங்கள் அன்பு எங்களை விட்டு விலகாது. நீர் மாறாத தெய்வமாக எங்கள் கூடவே இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் அருமையாக நேசித்து வருகிற உம்முடைய நல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபை உண்டாகட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் மேலே தேவனுடைய ஆறுதலையும் சமாதானத்தையும் கட்டளையிடும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம தியானிப்பதற்காக ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான்களைப் போலாக்கி உயரமான ஸ்தானங்களில் என்னை நடக்க பண்ணுவார். அன்பு தேவ பிள்ளைகளை, வேதம் சொல்கிறது, ஆண்டவர் நம்முடைய பலனாக இருக்கிறார். நமக்கு ஆண்டவர் பலன் கொடுத்திருக்கிறார். இந்த பூமியிலே வாழ்வதற்கு நமக்கு ஆண்டவர் பலன் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை தாண்டி ஒரு பலன் நமக்கு தேவை. அது என்ன என்ன பலன் என்றால், கர்த்தர் நம்முடைய பலனாக இருக்கிறார். அந்த பலன் யாருக்கு கிடைக்குமாம்? நீங்கள் யாத்திரா புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை படிக்கும்போது, கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர், அவரே என் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பூமியில் வாழ்வதற்கு நமக்கு இயற்கையாகவே சரீரத்தில் ஒரு பலன் உண்டு. ஆனால் அதை தாண்டி ஒரு தெய்வீக பலன் இந்த நாட்களில் நமக்கு தேவை. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் என்னுடைய பலன் என்று சொல்லப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் நமக்கு பலனாக இருந்தால், ஆண்டவருடைய பலத்தை நம்ம நாடி வாழ்ந்தால் நிச்சயமாக நம்முடைய கால்களை ஆண்டவர் மான்கள் கால்களைப் போல என்ன செய்வாராம்? உயரமான ஸ்தானங்களில் ஸ்தலங்களில் நம்மளை நடக்க பண்ணுவாராம். ஒரு மனுஷன் தன்னுடைய சொந்த பலத்தை நம்பாமல், தன்னுடைய சொந்த திறமையை நம்பாமல், கர்த்தர் என்னுடைய பலன், நான் நிற்பது அவருடைய பலன், நடப்பது அவருடைய பலன், நான் செய்வது எல்லாமே ஆண்டவருடைய பலன் என்று ஒரு மனிதன் கர்த்தரை நம்பி அவருடைய பலத்தை சார்ந்து கொண்டான் என்றால் அந்த மனுஷனை ஆண்டவர் என்ன செய்வாராம்? உயரமான ஸ்தானங்களில் மான்கள் கால்களை போல அவன் கால்களை ஆண்டவர் மாற்றி உயர்ந்த ஸ்தானங்களில் கொண்டு போவாராம். நீங்கள் வேத புஸ்தகத்தில் உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதிமூணை படித்து பார்த்தீங்கன்னா, பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி வர பண்ணினார், வயலில் விளையும் பலனையும் அவனுக்கு புசிப்ப புசிக்க கொடுப்பார், கன்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும் எண்ணெயையும் உண்ணும்படி செய்வார். அப்போ மான்கள் கால்கள் போல ஆண்டவர் நம்மளை ஆக்கி என்ன செய்வாராம்? உயர்ந்த ஸ்தானங்களில், அதுவும் வேதம் அழகாக சொல்கிறது, பூமியின் பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களில் அவனை ஏறி வர பண்ணுவாராம். நீங்கள் கர்த்தரை பலமாக கொண்டு வாழ தீர்மானிச்சிங்கன்னா இந்த பூமியில் பல உயர்ந்த ஸ்தானங்களை கர்த்தர் கொடுப்பார். இன்றைக்கு அநேகரால் மிதிக்கப்பட்டு, ரொம்ப தாழ்த்தப்பட்ட நிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எப்போ கர்த்தரை நீங்கள் பலனாய் கொள்ளும்போது அது ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எனவே இந்த நாட்களிலே நீங்கள் கர்த்தரை உங்களுடைய பலனாக கொள்ள வேண்டியது அவசியம். கர்த்தர் தான் என்னுடைய பலன்னு நீங்கள் அறிக்கை செய்யணும். கர்த்தர் தான் என் பலன் என்று நீங்கள் உறுதியாக நம்பணும். அப்படி நம்பி அந்த தேவ பலத்தை நீங்கள் சார்ந்து கொண்டால் கர்த்தர் என்ன செய்வாராம்? உங்களுக்கு பலனை தந்து அவர் ஆசீர்வதிப்பாராம். நீங்கள் ஏசாயா தீர்க்க தரிசனம் நாற்பத் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுலேருந்து முப்பத்தி ஒன்று வரை படித்து பார்த்தீங்கன்னா அந்த கர்த்தருடைய பலன் யாருக்கு உண்டாகுமா பாருங்கள். சோர்ந்து போகிறவனை போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார். அந்த கர்த்தருடைய பலன் சோர்ந்து போய் இருக்கிறவங்களுக்கு தாங்கலாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீங்கன்னா கர்த்தருடைய பலத்தை சார்ந்து கொள்ளுங்க. அவர் உங்களுக்கு சத்துவத்தை தந்து உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. சொந்த பலத்தை நம்பி வாழ்ந்து சோர்ந்து போகாமல் கர்த்தருடைய பலத்தை நம்பி ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவர் மேலும் உங்கள் பலன் வந்து அமருவதாக, இறங்குவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.